அனைவருக்கும் வணக்கம். This video sponsored by buymote e-shopping mobile app. இந்த buymote e-shopping mobile app ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் கம்பெனி. இந்த buymote e-shopping mobile app வந்து ஆண்ட்ராய்ட் ஃபோனாக இருந்தால் ப்ளே ஸ்டோரிலும், ஆப்பிள் ஐஃபோனாக இருந்தால் ஆப் ஸ்டோரிலும் அவைலபிளாக இருக்குது. கீழே இதனுடைய லிங்க் நான் கொடுத்துருக்கேன். டவுன்லோட் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணி இந்த மொபைல் ஆப்பை வந்து பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இதில் வந்து அடுத்தவங்களுக்கு வந்து நான் ஆலோசனை வழங்கலாமா அப்படிதான் அது கணக்கு. நீங்கள் அதில் ஒரு ஸ்பெஷலாக எடுத்துன்னு போயிட்டு குழந்தை வளர்க்குறத பற்றி நீங்கள் சரியாக உங்கள் குழந்தைய சரியாக வளர்க்கல. பொதுவாக குழந்தைங்களும் நம்ம வளர்க்கல, அதான் வளருது. நம்மளை வளர்க்குறான், என்னை யாருன்னா வளர்க்குறான் வளர்த்துருந்தாங்க அப்படின்னு சொன்னால் நான் இப்படி ஆயிருக்க மாட்டேன். நான் என்ன வளர்த்துக்கினேன். உங்களுக்கும் என்ன சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் தான் என்ன பண்ணணும், உங்களை வளர்த்துக்கணும். இது எப்படி குழந்தைக்கு பொருந்தும் அப்படின்னா குழந்தைக்குமே பொருந்தும். குழந்தைங்க வளருது, உங்கள் செயல்பாடுகளை பார்க்குது. நீங்கள் அதை கூட ஒரு நீங்கள் எப்படியா தான் அதை கூட அப்ரோச் பண்ணுறீங்கன்றதெல்லாம் பார்க்குது, அது வளருது. சில குழந்தைங்க அப்படி செய்யக்கூடாதுன்னு வளருது, சில குழந்தைங்க அப்படி செய்யணும்னு வளருது. நமக்கு தெரியாது. நம்ம சொல்கிறதெல்லாம் அது செய்யும்ன்றது சொல்லாது. ஆப்போசிட்டாக செய்கிற குழந்தைங்களும் உண்டு. நம்ம சொல்கிறதெல்லாம் ஏற்றுன்னு அதே மாதிரி வாழ்கிறதும் உண்டு. நம்ம சொல்கிறதுக்கெல்லாம் எதிர்ப்பதமாக வாழ்கிறதும் உண்டு. ஸோ குழந்தைகள் வளருது, அதை முதல்ல புரிஞ்சு வச்சுக்கணும். குழந்தைங்க வளருதுன்ற பட்சத்தில் அம்மா அப்பா பொறுப்பு கிடையாது. ஆனால் பொறுப்பு இருக்கிறாங்க. ஆனால் இன்னொருத்தர் ஆலோசனை சொல்லலாம்னா ஆலோசனை கூட சொல்லலாம். எடுத்துக்கணும் எடுத்துக்காதுன்றது அந்த அம்மாவோட அந்த அப்பாவோட விஷயம். மனித சமூகமே வளர்ந்ததுக்கு காரணம் ஒருத்தருக்கு ஒருத்தர் நான் இதை மாதிரி செஞ்சேன், நான் அது மாதிரி செஞ்சேன், ஒரு இட்லி இப்படி சுட்டா நல்லா இருந்ததுன்னு சொல்லிக்கிறதுனால தான் நம்ம என்ன ஆகிறோம்னா வளர்றோம். பட் முயற்சி செய்யும்போது ஏமாத்தத்துக்கு சொல்கிறவங்களுங்கிறாங்க. ஆலோசனை வழங்கும்போது ஏமாத்தத்துக்கு, இல்லை மட்டப்பத்துறதுக்கு, பித்தியார குறை சொல்கிறதுக்கு, கீழே வச்சுக்கிறதுக்கு சொல்கிறவனும் கூட இருக்கலாம். அதனால் ஆலோசனைகளெல்லாம் கேட்கலாம். நீங்கள் தான் அனலைஸ் பண்ணி எது தேவைன்றதை பார்த்து ஆலோசனை எது எடுத்துக்கலாம், எது வரையும் எடுத்துக்கலான்றது முடிவு பண்ணணும். அப்படியே எடுத்துக்க வேண்டியது இல்லை. கீழ்ப்படிதல் தேவையில்லை, மதித்தல் அவசியம், கீழ்ப்படிதல் இல்லை. சொல்லலாமா அப்படின்னா முதல்ல உங்களுக்கு தெரியுமா, அது ஒரு கேள்வி. இது நீங்கள் சொல்லலாம், சொல்கிறவங்க பேச்சை கேட்கலாம். சொல்லலாம்னா சொல்லலாம். யாரும் யாருன்னா ஆலோசனை சொல்லலாம். ஏன்னா அதுக்கு எப்படின்னா கேட்டு போனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆலோசனை சொல்லும்போது நீங்கள் நிறைய யோசிக்க வேண்டியது இல்லை. ஆலோசனை கேட்குறீங்கல்ல, அப்போ தான் ரொம்ப யோசிக்கணும். வித்தியார் ஆலோசனை உங்களுக்கு சொல்கிறாங்களே, அப்போ தான் நீங்கள் நிறைய யோசிக்கணும். ஏன்னா அவங்க எதுக்கு சொல்கிறாங்கன்னு ஒரு கேள்வி கேட்டு தான் நீங்கள் ஆலோசனையை பெறணும். இல்லைன்னா பிரச்சனை. பட் ஆலோசனை சொல்லலாமான்னா சொல்லலாம். ஏன் அப்படின்னா அப்போ தான் நம்ம புதுசு புதுசாக என்ன பண்ணுவோம், கண்டுபிடிப்போம். ஆலோசனை இருந்து நம்ம ஆலோசனை சொல்லும் போதே நமக்கே தெரிஞ்சிடும் சிலதெல்லாம் தப்புன்னு நமக்கே தெரியும். வித்தியார்கிட்ட நம்ம பேசும்போது நம்ம ஆலோசனை சொல்லும் போதே நம்மளால் என்ன பண்ண முடியும்னா திருத்த முடியும். ஆமாம் இல்லை, நம்ம இப்படி செஞ்சிருக்கலான்னு. ஆலோசனை கேட்குறவரு எதனா எதிர்த்து பேசுறதுக்கு தகுதி இருக்கணும், பேசணும் அவரு. அதுதான் இங்கே சத்சங்கத்தில் செய்கிறேன். நான் உங்களுக்கு ஏதோ ஒரு ஆலோசனை சொல்லும்போது நீங்கள் எதிர்த்து பேசினாதான் நான் என்ன செய்ய முடியும்னா, ஓ நீங்கள் இதனால இப்படி ஆயிடுறீங்க, இந்த இடத்த இப்படி மாற்றிங்க, நானும் உங்களுக்கு என்ன பண்ண முடியும், அது சார்ந்து பேச முடியும். எல்லா பக்கமும் சொல்ல முடியும் எனக்கு இப்படி இருக்குது, இப்படி இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குதுன்ட்டு. அதனால் யார் வேணால் யாருக்கு வேணால் ஆலோசனை சொல்லலாம், தப்பு கிடையாது.
ஆனால் ஆலோசனை எப்படி கேட்டு நடக்கணுன்றது அவசியமும் கிடையாது. அதனால் பிள்ளைங்க வளருது இன்னொரு பக்கம். நீங்கள் என்ன பிள்ளைங்களை வளர்த்தாலும் அது என்ன தகுதி அதுதான் அப்படி தான் வரும். வெள்ளத்தனை இதுதான் மலர் நீட்டும். அதனால் அதுக்கு மேலே அது ஒன்றும் செய்ய வாய்ப்பு இல்லை. நீங்கள் என்ன வளர்த்தாலும் அது என்னவோ தகுதியாக தான். நான் அதனால தான் தனியாக உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நான் சொல்லித்தரது எல்லாமே நீங்கள் உங்களையே வளர்த்துக்கிறதுக்கு, நீங்கள் உங்களையே காப்பாற்றிக்கிறதுக்கு, நீங்களும் உங்களையே சரி பண்ணிக்கிறதுக்கு தான் இவ்வளோ ஆலோசனையை நான் சொல்லுங்கிறேன். என்னுடைய ஆலோசனையை நானும் ஆலோசனை தான் சொல்கிறேன் சத்சங்கம் பேரில். பட் அங்கே என்ன இருக்குதுன்னா உங்களுக்கு சுதந்திரம் இருக்குது, எடுத்துக்கலாம், எடுத்துக்காமல் விட்டுடலாம்.